கூட்டணி ஆட்சி குரலை வலியுறுத்தலை.
அதாவது போராட்ட களத்திலே வந்து சிறு கட்சிகள் வந்து பெரிய அளவில் முன்னணி வைப்பார்கள். நீங்கள் அணு உலை போராட்டம் நடக்கிற போது சுப உதயகுமார் ஒரு கதாநாயகனாக காட்சியளிப்பார். நீங்கள் மீத்தேன் எடுக்கிற போராட்டம், ஒவ்வொரு இடத்துலையுமே பகுதி சார்ந்த போராட்டங்கள்ல சிறு கட்சிகள் பெரிய வலிமை. ஆனால் அவங்க தேர்தல் அரசியலுக்கு என்று வருகிற போது மிகப்பெரிய பின்னடைவை வந்து சந்திக்கிறாங்க. அப்ப சிறிய கட்சிகள்ல என்ன சிக்கல் இருக்குன்னா, ஒரு கட்சி சேரிக்குள்ள இருக்கிறது, ஊருக்குள்ள இல்லாம இருக்கிறது. தொழிற்சங்கம் இருக்கக்கூடிய கட்சியில இடதுசாரி இயக்கங்கள் வலிமையா இருக்கும். தொழிற்சங்கங்கள் இல்லாத இடங்கள்ல கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா, ரெண்டு ஊர் தள்ளி போனீங்கன்னா கட்சி கொடி பறக்காது. இப்ப அதிமுக திமுகவுக்கு மட்டும்தான் குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அவர்களுக்கு கட்டமைப்பு இருக்கிறது. எல்லா ஊர்கள்லையும் கிளை செயலாளர்கள் இருப்பாங்க. ஒரு கட்சியினுடைய ஆணிவேர் என்பது கிளைக்கழகம் தான். எல்லா ஊர்கள்லையுமே அவங்களுக்கான ஆட்கள் இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா, விசிகாவோ அல்லது விடுதலை சிறுத்தைகள், இது வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகளோ பாமகவோ எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பகுதி சார்ந்த கட்சிகளாக தான் பல இடங்கள்ல இருக்கிறது. திண்டிவனத்துல இருக்கும் பாமக, அங்கிட்டு கொஞ்சம் திருச்சி பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் இருக்காது, பாதி ஊர்களில் இருக்காது. நான் கல யதார்த்தத்தை சொல்றேன், அவங்களை கொச்சைப்படுத்தவோ சிறுமைப்படுத்தவோ உள்நோக்கத்தோடய அதை நான் சொல்லலை. அப்ப இந்த கட்சிகள் தான் பெரிய அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக அதிமுக தான் அவர்களுக்கு கட்டமைப்பு இல்லாத இடத்துலையும் கட்சி இல்லாத இடத்துலையும் அவங்களுக்கான வாக்கை வந்து அவங்க தான் பெற்று தர்றாங்க. இப்ப வாக்கு அரசியல் என்பது முழுக்க முழுக்க பணம் வந்து
ஒரு சின்ன சந்தேகம், கட்டமைப்பு இல்லாத இடத்திலையும் அந்த கட்சிகளுக்கு வாக்குகளை பெற்று தருகிறார்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இப்ப பாமக உதாரணத்தை சொல்றேன், யதார்த்தம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப திண்டுக்கல் தாண்டி அவங்க போட்டியிட மாட்டாங்க. இப்ப போட்டியிடாத இடத்துல அவங்களுக்கு எப்படி வாக்கு வங்கி வாங்கி கொடுப்பாங்க பெரிய கட்சிகள்?
இல்லைங்க, அவங்களுக்கு வழங்கப்படுகிற சீட்லயே கட்சி இல்லாத இடங்கள் இருக்கும். நீங்க அவங்க கட்சி கொடி பறக்காத இடம், அவங்களுக்கு கட்சி நிர்வாகிகள் இல்லாத இடங்கள் இருக்கும். பல ஊர்கள் அப்படி இருந்திருக்கிறது, நிச்சயமா இருக்கு.
இருக்குன்றீங்க.
நான் வந்து கலை யதார்த்தத்தை சொல்றேன். நான் கருத்தியலாக அவர்கள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க, அதுக்கு அவருக்கான ஆட்கள் இருப்பாங்க. நீங்க வந்து என்ன ஆகுனா, ஒரு திடீர்னு வந்து என்ன ஆகும், ஒரு 2-3 கிராமத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரொம்ப வலிமையா இருப்பாங்க, ஒரு 4 ஊர்ல வலிமையா இருப்பாங்க. அதை வச்சு அவங்க வந்து பகுதி மாநாடு நடத்துவாங்க, வட்டார மாநாடு நடத்துவாங்க, மாவட்ட அளவுல ஒரு பெரிய கூட்டங்கள்லாம் நடத்துவாங்க. அப்போதைக்கு ஒரு பெரிய பிரமாண்டமா தெரியும். ஆனா எல்லா ஊர்லயும் கட்சி இருக்குமான்னு கேட்டா நிச்சயமா இருக்காது.
ஓகே.
அப்ப தூக்கி சுமக்க வேண்டிய இடத்தை திமுகவோ அதிமுகவோ தான் மாறி மாறி சுமக்க வேண்டிய இடம் இருக்கு. அவங்க ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு வேணும்னா என்ன செய்யணும்னா கிளைக்கழகங்கள் அதிகமாகணும், கட்சி வலிமை பெறணும். நீங்க வேரை நோக்கி பாயாத ஒரு தண்ணீர் மாதிரி இருந்துட்டு மேல அதிகாரத்துல வந்து நீங்க வந்து நான் எனக்கு நீங்க கொடுக்கலன்னா ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு இன்னொரு கட்சி எப்படி சம்மதிக்கும்? கூட்டணி என்பது வேற ஒரு சூழலுக்காக பொருத்தப்படுற ஒரு விஷயம் தானே. இப்ப வந்து திமுக விசிகாவில் இருக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும்னு திமுக எப்படி விரும்பும்? பாமக இருக்கக்கூடிய அன்புமணி வந்து முதன்மை சக்தியா மாறணுங்கிறத எப்படி வந்து வேற ஒரு அரசியல் கட்சி விரும்பும்? நடைமுறை யதார்த்தம்னு ஒண்ணு இல்ல. அப்ப இப்ப வந்து பண அரசியல் வந்து முழுக்க வாக்கு அரசியல் என்பது வீட்டுக்கு வீடு பணம் பட்டுவாடா பண்ற அரசியலா மாறின பின்னாடி தேர்தல் செலவும் பெரிய கட்சிகள் தான் பாத்துக்கிறது. அப்ப நீங்க கலை யதார்த்தத்துல பட்டுவாடா பண்றதுக்கு அவங்க தான் வரணும்.
களத்துல மக்களை போய் சந்திக்கவும் அவங்க தான் வரணும். அப்ப இப்படி இருக்கும்போது எனக்கு ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு நான் தானே போனேன் எம்எல்ஏ ஆக்கினேன், உங்க கட்சியில நீ 4 எம்எல்ஏ இருக்கேன்னா நான் தானே உருவாக்கினேன் என்று சொல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது. இது வந்து நான் வந்து கலை யதார்த்தத்தை சொல்றேன்.
புரியுது. இல்ல, ஒரு சில பேர்
நான் வந்து மேட்டிமையா அவங்க பேசுறாங்க, திமிரா பேசுறாங்கிற அர்த்தத்துல இதை புரிந்து கொண்டு நான் பேசுறேன்.
இல்ல, தொடக்கத்துலதான் ஒரு மேட்டுமைத்தனமா தெரிஞ்சுது. அப்புறம் நீங்க
எது இல்லைங்க, மேட்டிமை இல்லை, கலை யதார்த்தம் அப்படி இருக்குல்ல.
சரி, நான் என்ன சொல்றேன், இப்ப ஒரு சில தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கிறவங்க பல இடங்கள்ல ஒரு 2000 3000 வாக்குகளுக்கு குறைவான வித்தியாசங்கள் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்குது. அந்த இடத்துல எங்க கட்சி வந்து அதிகமா பங்கு செலுத்துது இல்ல, அப்ப ஆட்சியை மாற்றுவதற்கான அந்த தொகுதிகளின் எண்ணிக்கையே எங்க கட்சி வாக்கு வங்கியினால கூடி கிடைக்குதுங்கும் போது நாங்க ஏன் அதை கேட்க கூடாது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த வாதம் சரியான வாதமா?
இல்ல, அந்த வாதம் சரியானதுதான்.
ம்
ஆனா அவங்க தனித்து நின்றா என்ன வாக்கு பெறுவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க மக்கள் நல கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால் கூட்டணி அரசாங்கம் என்பது சாத்தியப்பட்டிருக்கலாம்.
ம்
ஒருவேளை அது மக்கள் நிராகரிச்ச கூட்டணியா மாறிடுச்சு மக்கள் நல கூட்டணி.
ம் ம்
அப்படி ஒருவேளை அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வெற்றி பெற்றிருந்தா நீங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம் ம்
இப்ப அப்படி ஒரு வாய்ப்பே இல்லையே. நீங்க 2000 3000 வாக்கு வித்தியாசத்துல தோற்று போனது அப்படிங்கிறதுக்காக உரிமை கோரக்கூடிய இடத்துல வந்து அவங்க ஏற்றுக்கொள்வாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பெரிய கட்சிகள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. அதாவது அதிகாரத்தில் இருக்கிற கட்சி எதுவுமே அதிகாரத்தில் பங்கை பற்றி பேசல.
ம்
ஆட்சியில இருந்த கட்சி, ஏற்கனவே இப்போது இருக்கிற கட்சி, ரெண்டு கட்சியுமே ஆட்சியில் பங்குன்னு பேசல.
ம் ம்
யாரெல்லாம் ஆட்சிக்கு வர முடியலையோ, யாரெல்லாம் அதிகாரத்தை கைப்பற்ற முடியலையோ அவங்க எல்லாருமா கூடிக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, நாங்க வர்றோம், எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க, அதிகாரத்துல பங்கு கொடுங்கன்னு.
ம்
இப்ப முதல் முறையா விஜய் தானே அறிவிச்சாரு.
ம்
அவர் குடியிருக்கிற தெரு பக்கமோ அல்லது அவர் கட்சி அலுவலகம் இருக்கிற பக்கமோ எத்தனை பேர் கூட்டணி ஆட்சியை வலியுறுத்திட்டாருன்னு சொல்லி எத்தனை கட்சிகள் வரிசையில் நின்னாங்க போனாங்க.
ம் ம்
ரெற்றுப்படு கட்சி கூட போகலையே அந்த பக்கம். அதை எதையும் சேர்த்து பேசணும். ஏன்னா அவர் ஆட்சிக்கு வரமாட்டாருன்னு நம்புறாங்க.
ம்
ஏதாவது ஒரு சிறிய கட்சி, லெட்டர் கட்சியாவது போயிருக்கணும்ல அந்த பக்கம்.
ம் இந்த நாள் இருக்குல்ல,
யாருமே போகலையே. நாள் இருக்குங்க, எதுவுமே மாறாதுல இங்க ஏற்கனவே.
ம்
அதாவது அரசியல் வந்து ஒரு நாள்ல மாறுற விஷயம்லாம் கிடையாது. இந்த சினிமால வந்து ஒரு படம் திடீர்னு ஓடிருச்சுங்க அப்படின்னு சொல்றது மாதிரிலாம் அரசியல் நீண்ட நாள் பயணத்துல ஏற்படுகிற நம்பகத்தன்மை தான் வாக்கு வங்கியா மாறும்.
ம் ம்
விஜய்க்கு கூட்டம் தான் கூடும், வாக்கு வருமாங்கிறது அவருக்கே தெரியாது. இது இந்த வினாடி வரைக்கும் அவருக்கு அது தெரியாது.
ம்
அப்ப கலை யதார்த்தம் வந்து என்னவா இருக்குன்னா, சிறிய கட்சிகளை காப்பாற்ற வேண்டிய இடத்துல பெரிய கட்சிகள் இருக்கிற காரணத்தினால தேர்தல் அரசியல் நான் சொல்றேன், நான் சொல்றது போராட்ட அரசியல் இல்ல.
பெரிய கட்சிகள் ஆ சரி
போராட்ட அரசியல்ல சிறிய கட்சி தான் முன்னிலை வைக்கும், பெரிய கட்சி பதுங்குவாங்க.
சரி ம்
இந்த கார்பரேட் அரசியலுக்கு எதிராக அவங்க வரமாட்டாங்க, களத்துக்கு வரமாட்டாங்க.
ம்
அப்ப சிறிய கட்சிகள் வந்து போராட்ட கட்சிகளாகவும், தேர்தல் அரசியல் என்று வருகிற போது பெரிய கட்சிகள் தான் அதுக்கு செலவழிக்கிற கட்சியாகவோ அவர்களை தூக்கி சுமக்கிற கட்சியாகவோ இருக்கிற வரைக்கும் நடைமுறையில ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது ஒரு கனவு நிலைப்பாடு.
ம் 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 சரி, அண்டை மாநிலத்தில் கேரளால இருக்கு, ஆந்திரால இருக்கு. யாரு பாசிச பாஜக, ஜனநாயகத்துக்கு விரோதமான பாஜகவை இந்த அமைச்சரவை விட்டுருங்க. 14 19 அமைச்சரவையில கூட தனிப்பெரும்பான்மையோட புரூட்டல் மெஜாரிட்டியில இருந்தா கூட கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க அமைச்சரவையில பங்கு கொடுக்குறாங்கல்ல. இப்ப ஜனநாயக விரோத பாஜகவே இப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு ஜனநாயகத்தன்மையோட நடக்கும்போது அதிகம் ஜனநாயகத்தை வலியுறுத்தக்கூடிய இந்த கூட்டணியில ஏன் ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது சாத்தியப்படாம இருக்குன்னு கேட்கிறாங்க.
அதாவது பலவீனப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான் கூட்டணி ஆட்சி என்கிற உரையாடல் பொருத்தமா இருக்கும். அரசியல்ல வலிமை மிக்கவர்களுக்கு அது பொருத்தாது.
நான் 14, 19 சொல்லி கேட்கிறேன். மத்தியில பாஜகவையும் சொல்றேன்.
அதேங்க பாஜக வந்து இப்ப வந்து வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய வலிமை வந்து தென்னிந்தியாவில் வந்து பின்தங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
ம்
எல்லாத்துலயுமே சமச்சீராக அந்த கட்சி வந்து வளர்ச்சி அடைந்து விட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப தமிழகத்துல இன்றைக்கு வரைக்கும் கால் பதிக்க முடியல.
ம்
36 சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் சவால் விட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட பெற முடியல. அப்ப அந்த நிலைமையும் பாஜக போன்ற தேசிய கட்சிகளுக்கு இருக்கிறது.
ம்
மாநில கட்சிகள் வலிமையாக இருக்கிற வரைக்கும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை ஆமா, அதுக்கு அதை வந்து அதிமுக விரும்பல, யாருமே விரும்பல.
ம் தமிழ்நாட்டில். ரைட், தொடர்ந்து பேசலாம். இல்ல விரும்பலைங்கிறது தெரியுது.
அதான் உண்மை. செல்லூர் ராஜு ஏற்கனவே சொன்னாரு. இப்ப சமீபத்துல நான் அதை பற்றி பேசுவதற்கு இடம் இல்லை, தனிப்பெரும்பான்மையோடு நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா ஒரு நாளும் கூட்டணியில உங்களுக்கு இடம் இல்ல, நீங்க கூட்டணி மந்திரி சபையில உங்களுக்கு இடம் இல்ல.
ம் ம் மறைமுகமா சொல்றாரு அத.
நான் மறைமுகமா சொல்றேன், நேரடியா சொல்வதற்கான தைரியம் அவர்கிட்ட இல்லாதனால மறைமுகமாக அதை சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ரைட் ரைட்.
அதாவது சிறிய கட்சிகளுக்கு வந்து கொள்கை வலிமை இருந்தாலும் நடைமுறையில அவர்கள் வந்து கள அரசியலிலே வலிமையற்ற இடங்களிலே வலிமைப்படுத்துவதற்கு பெரிய கட்சிகளின் தயவு தேவைப்படுகிறது.
ம்
கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பெரிய நிறுவனங்கள்கிட்ட போய் கோடிக்கணக்கில் பணம் வாங்குறது இல்லை. அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறார்கள் என்பதனால இன்னொரு ஜனநாயக இயக்கம் வந்து அவர்களுக்கான அந்த தேர்தல் செலவை வந்து பங்களிப்பை கொடுக்கிறார்கள் என்பது வந்து ஒரு தொகுதி உடன்பாடு மாதிரியான ஒரு விஷயம் தானே தவிர அதை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வெளிப்படையாக இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க அதனாலதான் உண்டியல் கொடுக்குறாங்க தெருவில் வந்து. அவங்க பெரு நிறுவனங்கள்ட்ட முதலாளிகள்ட்ட பணம் வாங்குறாங்கன்னா அவங்க எதுக்காக வந்து அந்த வேலையை செய்யணும்? அவங்க மற்ற கட்சிகள்லாம் அதை செய்யறது இல்லைல்ல.
ம் ம்
இப்ப மக்கள்கிட்ட போராட்டம் பண்றதுக்காக மக்கள்கிட்ட பணம் வாங்கி அவங்க அரசியல் செய்யறாங்க. அதனால அந்த கொள்கையற்ற கூட்டணி என்று பேசுவது வந்து தவறான விஷயம். அது சிறிய கட்சிகளுக்கு பெரிய வலிமையை மக்கள் தரல.
ம் ம்
ஏன்னா மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு சினிமா கவர்ச்சிக்கு பின்னாடி போறாங்க, ஒரு மேடை பேச்சுக்கு பின்னாடி போறாங்க, ஜாதிக்கு பின்னாடி போறாங்க. வெறும் சித்தாந்த ரீதியாக ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு இன்றைக்கு நடைமுறையில ஜனநாயகம் பெரிய பின்னடைவுல இருக்கிறதுனால சிறிய கட்சிகள் வந்து கருத்துக்களை பேச முடியும், கொள்கைகளை பேச முடியும், போராட்டங்களை வழிநடத்த முடியுமே தவிர தேர்தல் அரசியலை அவர்களால் வழிநடத்த முடியவில்லை என்கிற பலவீனத்தை தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம் ம்
அதை பெரிய கட்சிகள் பயன்படுத்திக் கொள்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை.
நன்றி.